60 மில்லியன் படையப்பா முறையில செலவழிக்கிறேன்னு சொல்லியிருக்கணும். அந்த 10 நாளுக்குள்ள அந்த வீதிகளையாவது கொஞ்சம் புனரமைச்சு கொடுத்தீங்கன்னு சொன்னால்.
இதில் டாக்டர் அர்ச்சுனா கணக்கேள்விகளை கேட்டிருந்தார். 10 நாளில் செலவழிச்சிடுவீங்களா, ஒரு நாளில் செலவழிச்சிடுவீங்களாண்டு நீங்கள் தான் அதை கண்டுபிடிச்சு இந்த அரசாங்கம்.
சரி, அந்த
முக்கியமான விஷயம் என்றால் காரைநகர் அரசியல் ரீதியாக பழிவாங்கப்பட்ட ஒரு பிரதேசம்.
மேலதிகமாக தகவல்கள் நீங்கள் பெற்றுக் கொடுக்க முடியுமோ அதை நீங்கள் எங்களுக்கும் பெற்றுத்தாங்க. நிச்சயமாக இதுக்கு எதிரான நடவடிக்கை எடுக்கணும்.
ஆனபடியா இங்கே இந்த கேள்விகளை கேட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் இங்கே மட்டும் கேள்விகளை கேட்டு எழுந்து சென்று விடாமல் நீங்கள் கேட்ட கேள்விகளுக்குரிய பதிலை அடுத்த முறை நீங்கள் கண்டுபிடிக்கணும்.
கல்வித்துறை மட்டுமில்லை, சுகாதாரத்துல கூட பிஹெச்ஐ மாருடைய இடமாற்றம், நர்ஸ் மாருடைய இடமாற்றம், அது சம்பந்தமாக பலதரப்பட்ட முறைப்பாடுகள் வந்திருக்குது. ஆக நடவடிக்கை ஒன்று எடுக்கணும். இந்த மழை காலத்துல அந்த தீவிரத்தை போற அந்த பாதை வந்து முற்றிலுமா வந்து வெள்ளம் நிற்கிறதாக தெரிவிக்கப்பட்டிருக்கு. நன்றி. ஒரு ஆள், ஒரு அம்மா ஒரு ஆள் டெலிவரிக்கு போனா அவ அந்த ரோட்டுகளால வரைக்குள்ள பிள்ளை பிறந்துரும் என்ற ஒரு நிலைமையை எடுத்துக்கொண்டு நாங்கள் முக்கிய
யாழ்ப்பாணம் மாவட்டத்துக்கு ஒதுக்கப்பட்டிருக்கும் நிதியினை திரும்ப அனுப்பாமல் வருட இறுதியிலே மீதமாக இருக்கக்கூடிய நிதியினை வைத்து குறைந்தபட்சமாக வீதியாவது அமைத்துக் கொடுங்கள். யாழ் மாவட்டத்திலே பல வீதிகள் சேதமடைந்து காணப்படுகின்றன. எனவே அந்த திருப்பி அனுப்பக்கூடிய நிதியை வைத்து வீதியிலாவது திருத்தி கொடுங்கள் என்ற கோரிக்கையினை நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் முன்வைத்திருக்கின்றார். anura அரசினுடைய பிரதிநிதியாக யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவினுடைய தலைவராக அங்கம் வகிக்கக்கூடிய கடத்தொழில் அமைச்சர் இராமலிங்கம் சந்திரசேகரன் முன்னிலையில் ராமநாதன் அர்ச்சுனா தன்னுடைய கோரிக்கையை முன்வைத்திருக்கின்றார். அது தொடர்பான காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
தற்போது இடமாற்ற காலங்கள் இடம்பெறுகின்றன. காலத்துக்கு காலம் வடமாகாண கல்வி அமைச்சிலே இடமாற்ற கொள்கைகள் மாறுபட்டு நடக்கின்றது. தேசிய கல்விக் கொள்கைக்கு அமைவாக நடத்தப்படாமல் வடமாகாணத்துக்கு புறம்பான கொள்கைகள் நடத்தப்படுகின்றது வழமையானது. தற்போது ஆசிரியர்களுடைய நியமனங்கள் 5 வருடங்கள் அல்லது வெளிமாவட்ட சேவைக்காக 6 வருடங்கள், 8 வருடங்கள் அல்லது 10 வருடங்கள் என்று நியமன கடிதத்திலே காணப்படுகின்றன. ஆனால் வடமாகாணத்தில் தீர்மானம் எடுக்கப்பட்டது பொதுவாக எல்லாரும் 7 வருடங்கள் செய்தால் சொந்த மாவட்டத்தில் வர முடியும் என்று சொல்லி. ஆனால் தற்போதைய கடந்த கூட்டத்திலே நான் கேள்விப்பட்ட விடயம் என்னவென்றால், அந்தந்த ஆண்டுகளிலே அடிக்கப்பட்டதன் பிரகாரம், நியமனத்தின் பிரகாரம் 5 ஆண்டுகள் என்றால் 5 ஆண்டுகளும், 10 ஆண்டுகள் என்றால் 10 ஆண்டுகளும் வர முடியும் என்பது தொடர்பாக அந்த தீர்மானம் எடுக்கப்பட்டதாக தெரிய வருகின்றது. எனவே இது சம்பந்தமாக கல்வி அமைச்சு சரியான முடிவு எடுக்க வேண்டும். என்றால் இதில் ஆசிரியர்கள் மிகவும் பாதிக்கப்படுகின்றார்கள். இடமாற்றங்கள் சம்பந்தமாக ஆசிரியர் அதிபர்கள் மன உளைச்சலுக்கு உள்ளாகின்ற பொழுது பாடசாலையிலே கற்பித்தல் செயல்பாடுகளும் அது பாதிக்கப்படும். எனவே இந்த வருடத்திலே அந்த இடமாற்ற கொள்கை சரியாக முன்னெடுக்கப்பட்டு ஆசிரியர்களுக்கு இடமாற்றம் வழங்கப்பட வேண்டும். அதே போன்று யாழ்ப்பாண மாவட்டத்திலே காணப்படுகின்ற பிரைமரி டீச்சர்ஸுக்கு பல வெற்றிடங்கள் காணப்படுகின்றன. அதே போன்று வேறு வலயங்களிலே ஆசிரியர்கள் மேலதிகமாக இருக்கின்றார்கள். எனவே சிறுவருடைய கல்வி என்பது மிக முக்கியமானது. அது சம்பந்தமாக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பதோடு கடந்த காலத்திலே SLES நியமனம் தொடர்பாக 4 பேர் நினைக்கிறேன் யாழ் மாவட்டத்திலே அவருடைய வயதின் மூப்பின் அடிப்படையிலே நான் நினைக்கிறேன் இப்போது அவருக்கு 58 வயசும் 9 மாதமாக இருக்கின்றது. அவர்களை கொண்டே நான் நினைக்கிறேன் மன்னார் மாவட்டத்திலேயும் ஒருவரை கொண்டே முல்லைத்தீவு மாவட்டத்திலேயும் நியமிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அவர்கள் தங்களுடைய கோரிக்கையின் பிரகாரம் தங்களுடைய வயதையும் தாங்கள் செய்த சேவையும் கருத்தில் கொண்டு தங்களுக்கு கிட்ட இருக்கின்ற வலயங்களிலே தங்களுக்கு வாய்ப்பு வழங்கப்பட வேண்டும் என்று கேட்டிருக்கின்றார்கள். அதிலே வலிகாம கல்வி வலயத்திலே 4 வெற்றிடங்கள் இருக்கின்றன. அதில் 2 தான் காணப்படுகின்றன. எனவே அவ்வாறான வயது முதிர்ந்தவருடைய கோரிக்கைகள் மனிதாபிமானமாக அணுகப்பட வேண்டும். அவர்கள் எங்களிடம் கோரிக்கை வைத்திருக்கின்றார்கள். இது சம்பந்தமாக கல்வி அமைச்சு நடவடிக்கை எடுக்க முடியுமா என்று பார்க்க வேண்டும்.
தேவைப்பாடுகளை வச்சு தான் நாங்கள் அந்த தீர்மானங்களை மேற்கொள்கிறோம். ஆசிரியர்கள் இடமாற்றங்களை பொறுத்தளவில் வடக்கு மாகாண கௌரவ ஆளுநரால் அனுமதிக்கப்பட்ட ஒரு இடமாற்ற கொள்கை ஒன்று இருக்கிறது. அந்த இடமாற்ற கொள்கைக்கு அமைய இடமாற்றங்கள் மேற்கொள்ளப்படுகிறது. இப்போ நான் நினைக்கிறேன் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சொன்னது அண்மையில் மாகாண கல்வி திணைக்களத்தில் நடந்த இந்த வருடத்திற்கான இடமாற்றம் தொடர்பான கூட்டம், அந்த தீர்மானங்கள் என்னோட ஜூனியர் கதைச்சிருந்தவர். இன்னும் அது தீர்மானம் எடுக்கப்படவில்லை. ஆனால் எங்களுக்கு இருக்கிற மிகப்பெரிய சேலஞ்ச் என்னென்று சொன்னால், யாழ் மாவட்டத்தில் வடக்கு மாகாணமானது 5 மாவட்டங்களை கொண்ட ஒரு மாகாணமாக இருக்கிறது. ஏறத்தாழ ஆசிரியர்கள் மற்றும் ஏனைய ஆளணியினர்கள் ஒரு 40% ஆளணி தான் யாழ்ப்பாணத்தில் நிரப்பப்படக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் வடக்கு மாகாணத்தில் தொழிலுக்கு எடுக்கப்படுற ஆட்கள்ல முக்கியமாக ஆசிரியர் அதிபர்கள் ஏறத்தாழ 80% இந்த மாவட்டத்திலிருந்து எடுக்கப்படுறபடியாக அவர்கள் வெளி மாவட்டங்களை நோக்கி நகர வேண்டிய கட்டாயமான தேவைப்பாடு ஒன்று இருக்குது. உதாரணத்துக்கு நான் 2 சின்ன விடயங்களை உங்களுக்கு உதாரணம் சொல்லலாம். உதாரணமாக கணித பாட ஆசிரியர்களை நாங்கள் எடுத்துக்கொண்டால் வடக்கு மாகாணத்தில் ஏனைய மாவட்டங்களில் வெற்றிடம், நான் நினைக்கிறேன் இந்த விடயங்கள் கௌரவ ஆளுநருடைய நாங்கள் கதைச்சிருக்கிறோம். வடக்கு மாகாணத்தில் ஏனைய மாவட்டங்களில் வெற்றிடம் காணப்படுற சூழலில் யாழ்ப்பாணத்தில் 63 கணித பாட ஆசிரியர்கள் எக்ஸஸாக இருக்கிறார்கள். இதனுடைய உண்மையான தாற்பயம் என்னென்னு சொன்னால், யாழ்ப்பாணத்துக்கு வெளியிலே இருக்கிற 63 பாடசாலைகளில் கணித பாட ஆசிரியர்கள் இல்லை. இது மிக நீண்ட காலமாக இந்த வடக்கு மாகாணத்தினுடைய ஆசிரியர் இடமாற்றத்தில் இருக்கிற பிரச்சனைகள். இன்னும்
சேவாளர், இப்போ இந்த பிரச்சனை வந்து நான் நினைக்கிறேன் இங்கே இருக்கின்ற உறுப்பினர்கள் எல்லோருக்கும் நல்லா தெரிஞ்ச விடயம் உண்டு, சரியா? அதே நேரத்தில் இந்த உறுப்பினர் ரஜீவன் அவர்கள் சொல்லுகின்ற விடயம் ஒன்று இருக்குதானே. அப்போ அந்த விடயத்தோட உங்களோட பக்கத்தில் இருக்குது என்னன்னு கேட்டால், இப்போ இடமாற்ற சபைக்கான கொள்கை ஒன்று இருக்குது, சபை ஒன்று இருக்குது, தொழிற்சங்கங்கள் இருக்குது, எல்லாமே சேர்ந்து முடிவெடுக்கக்கூடிய நிறுவனங்கள் இருக்குது.
இருக்கு
அப்போ அந்த நிறுவனங்களால் எடுக்கப்படுகின்ற முடிவில் ஒரு சில முடிவுகள் குளறுபடியாக இருக்குது. அது வேறு எதுவும் கிடையாது. அதாவது 7 வருடம் இருக்கின்ற ஆட்களுக்கும் டிரான்ஸ்ஃபர் இல்லை, 5 வருடம் இருக்கிற ஆட்களுக்கு டிரான்ஸ்ஃபர் கொடுக்கப்படுது. அந்த மாதிரியான சிக்கல்கள் கொஞ்சம் இருக்குது. அப்போ இந்த சிக்கல்களை தீர்ப்பதற்கான சரிவரை நடவடிக்கைகள் எடுங்கன்னு தான் நம்ம அவர் கேட்குறது. சரியா? ஏன்னு கேட்டால் பிள்ளாட்டி இப்போ இந்த பிரச்சனை வந்து நாங்கள் இங்கே எவ்வளோ பேசினாலும் கூட உண்மையிலேயே தொழிற்சங்கங்கள் எடுத்துக்கொண்டால் அவங்களுக்கான தொழிற்சங்கங்களுக்கு இருக்கிற உரிமை ஒன்று இருக்குது தானே, ஆசிரியர்களுக்கு இருக்கின்ற உரிமை ஒன்று இருக்குது தானே. அப்போ அந்த உரிமை மீது நம்ம இங்கே இருந்து சும்மா கை வைக்க இயலாது. அது அவங்களுக்குரிய ப்ரொசீஜர். ஆனால் அங்கேருந்து அசாதாரண நடக்குமா இருந்தால் அதற்கு நாங்கள் பேச முடியும். எங்களுக்கு எங்களோட ஆளுநர் இருக்கிற ஆளுநர் ஊடாக நாங்கள் இதுகளை கவனத்துக்கு கொண்டு வரலாம். அப்போ அதனால வந்து அந்த விஷயத்தை நீங்கள் கூடுதலான கவனத்தில் எடுங்கிறத சொல்லி போட்டு சரியா?
அதே போன்று கௌரவ ஆளுநர் அவர்களே,
ஓ ஓ
சார், இதில் ஒரு தகவல் ஒன்று என்னென்னா சார், உண்மையிலேயே இந்த இடமாற்ற சபையில் 5 சங்கங்களும் இருந்தால் தீர்மானங்களை மேற்கொள்ளணும்.
தீர்மானங்கள் எடுக்குது, நன்றாக தெரியும்.
ஆனால் அது காலத்துக்கு காலம் மாற்றப்படுகின்றது. தேசிய கல்விக் கொள்கைக்கு அமைவாக நடத்தப்பட வேண்டும்.
இல்லை அதல்ல
அதான் தமிழ்.
இல்லை அது சரி. ஆரம்பத்தில் வந்து இருந்தது இந்த தேசிய கொள்கைகளுக்கு ஏற்ப நடைமுறைப்படுத்தாது, இதற்கான தனியான போக்குகள் இருந்தது. இப்போ அது படிப்படியாக மாற்றமடைந்து இன்னைக்கு தேசிய கொள்கைகளுக்கு ஏற்ப இடம்பெறுவதாக தான் அண்மை காலங்கள் தெரிய வருது. இருந்தாலும் கூட அதில் எதுவும் குளறுபடிகள் இருக்குமா இருந்தால் அதுகளை நாங்கள் பேசி தீர்த்து கொள்ள வேண்டிய தேவை இருக்குது. உண்மையிலேயே அது சரிவர நியாயமான இதுகளை பெற்றுக் கொடுங்கன்னு தான் ஆசிரியர்கள் சொல்கிறோம். கேட்டால் ஒரு சில உண்மையிலேயே பெரிய டிரான்ஸ்ஃபர் கேட்டு வருகின்ற ஒரு சில பெண் ஆசிரியர்கள், விசேடமாக ஆண்கள் சரி ஏதாவது செய்து கொள்ளன்னு வைங்களேன், அவங்க வருட கணக்கில் இருந்து போட்டு வந்து பிறகு அவர்கள் குழந்தை பெற்றுக்கொள்ள முடியாமல் பல்வேறு பிரச்சனைகள் இருக்குது. இதெல்லாம் இந்த ஓப்பனாக சொல்ல போனால் உண்மையிலேயே இந்த இடமாற்றம் அல்லது இந்த தூர இடங்களுக்கு நம்ம ஊழியர்களை அனுப்புறதுங்கிறது பெரிய பெரிய பிரச்சனைகள் இருக்குது. அதே நேரத்தில் நீங்கள் சொல்றது நானும் ஒரு பக்கம் இருக்கின்ற உங்களோட பக்கம் இருக்கிற என்னன்னு கேட்டால், முல்லைத்தீவு எடுத்துக்கொண்டா முல்லைத்தீவுக்கு போகின்ற எல்லா ஆசிரியர்களும் ஒரு மாதம் 2 மாசத்துல இடமாற்றம் வாங்கி கொண்டு வந்துடுறாங்க.
மாற்றம்
அப்போ அங்கே உள்ள ஆசிரியர் அங்கே உள்ள ஜி எல்லாம் கேட்குறாங்க, என்ன சார் இப்படியெல்லாம் மாறி கொண்டு போனால் உண்மையிலே நாங்கள் முல்லைத்தீவு எப்படி கட்டி எழுப்புறது அப்படிங்கிற கேள்வி ஒன்று இருக்குது. அதனால வேண்டி அதுகளுக்கான தீர்வுகள் இனி எதிர்வரும் காலங்கள் ஏதாவது ஒரு பொலிசி ஒன்று எடுத்தால் அந்த பொலிசி தான் நடைமுறையாக இருக்குமே தவிர வேறு அரசியல்வாதிகள் சிபாரிசுலையோ அதிகாரிகளுடைய சிபாரிசின் மூலமாக இடமாற்றம் செய்வதோ அல்லது சலுகைகள் வழங்கக்கூடாதுங்கிறது தான் நம்மளோட நிலைப்பாட்டாக இருக்கும். அது அதான் எங்களோட பொலிசியாகவும் இருக்குது. இனி அந்த பொலிசியை நம்ம எடுத்துக்கொண்ட மாதிரி இருந்தால் அந்த பொலிசியின்படி
சரியா
அது கௌரவ அமைச்சர்களே, இன்னும் ஒரு விடயம், அந்த வயது மூப்பின் அடிப்படையிலே நியமிக்கப்படுகின்ற முதல் நியமனங்கள் SLASல 57 வயசில் இருக்கிற ஒருவரை கொண்டு 4 வசரத்து கொண்டு மன்னாரில் கொண்டு போட வேண்டிய அவசியம் இல்லை.
சரிவர நடைமுறைப்படுத்துவோம்.
ஏனென்றால் அவருடைய வயது மூப்பு சம்பந்தமாக
அதுகளை கவனத்தில் எடுங்க.
கேட்ட ஒரு உண்மை இருக்குத்தானே செயலாளர், என்னண்டா உண்மையில நமக்கு நன்றாக தெரியும். 2 வருஷம் தான் வேலை செய்ய போறார் ஒருத்தர், அவருக்கு 58 வயசு, 58 வயசை கொண்டு போயிட்டு நாங்கள் மன்னாரில் போடுவோமா இருந்தால் அதை நாங்கள் கன்சிடர் பண்ணி பார்க்கலாம். அதுகளை கன்சிடர் பண்ணி, அல்லது அதை விட ஒரு அண்மையான இடங்கள் இல்லையா, இல்லாட்டி அங்கே போனோன்னா அவர் மன உளைச்சல் வந்து வேறு வேறு பிரச்சனை.
இல்லை, அதில் எங்களை சார் 4 பேர் நியமனத்தில் வரைக்கும் 58 வயது தாண்டி இந்த 2 பேருக்கும் இந்த மாவட்டத்தில் தான் இடம் கொடுக்கப்பட்டது.
ஆ
58 வயது குறைந்த 2 பேருக்கும் வெளி மாவட்டங்களுக்கு கொடுத்துருந்தாங்க. ஆனால் இப்போவே ரிக்வெஸ்ட் பண்ணியிருக்கேன், தங்களுக்கும் இப்போ 58 வயது வந்திருக்கிறபடியாக தங்களையும் இங்கே மாற்ற சொல்லி நாங்கள் கன்சிடர் பண்ணுறோம்.
கௌரவ அமைச்சர், இது வந்து கல்வித்துறை மட்டுமில்லை, சுகாதாரத்துல கூட பிஹெச்ஐ மாருடைய இடமாற்றம், நர்ஸ் மாருடைய இடமாற்றம், அது சம்பந்தமாக பலதரப்பட்ட முறைப்பாடுகள் வந்திருக்குது. அது சம்பந்தமான ஒரு தொகுப்பான முறைப்பாட்டை நான் அடுத்த முறை டிசிசி மீட்டிங்ல உங்களுக்கு சமர்ப்பிக்கிறேன்.
ஆ
நன்றி.
வணக்கம். நாங்கள் வடமா
உங்களோட விஷயம் ஏற்கனவே நீங்க வர முதல் கதைப்பட்டிருக்கு.
ஓகே.
கதைச்சு அதுக்குரிய தீர்வை கௌரவ ஆளுநர் அவர்கள் அதுக்கு முன்வச்சு அதுக்குரிய நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லியிருக்கிறோம்.
ஓகே. என்னெண்டா எங்களுக்கு 2 வருஷம் தான் எக்ஸ்டெண்ட் பண்ண தந்தவேல், 2.5 வருஷம் கோர்ஸ் எங்களுக்கு
சரி சரி சரிம்மா, சரி,
சொல்லியாச்சு.
இது பார்க்குறீங்களா
ஓகே ஓகே ஓகே.
ஆகவே இது சம்பந்தமாக நான் நினைக்கிறேன் ஏதாவது முக்கியமான விடயங்கள் இந்த கதைக்க வேண்டிய இருந்தால் நாங்கள் கதைக்கலாம்.
தெரியும்.
அடுத்த கூட்டத்தில் நாங்கள் இதை துறை சார்ந்த ரீதியாக எங்களுடைய இந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்ட
பிரச்சனையாக இருக்கின்றது. அப்போ சட்டவிரோத மணல் அகழ்வு சம்பந்தமாக இப்போ வல்லிபுர கோயில் வந்து கோர்ட்ஸ் நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய கோர்ட்ஸ் ரெஜிஸ்டாரும் எனக்கு போட்டிருந்தவர். அந்த கோயிலை சுற்றி இருக்கிற மண்ணெல்லாம் இப்போ அள்ளி கொண்டு போயினோம்னு சொல்லி. அதுக்கு காரணம் என்னன்னு சொன்னால், ஏற்கனவே வல்லிபுரம் கோயிலுக்கு முன்னாலேயும் மற்றது முள்ளிச்சந்திலையும் பொயிந்துகள் இருந்தது. ஆனால் இப்போ அதெல்லாம் எடுத்தபடியாக தாராளமாக மண் அகழ்வு நடந்து கொண்டு இருக்கின்றது. அப்போ அதை கட்டுப்படுத்துறதுக்கு நான் நினைக்கிறேன் போலீஸ் திணைக்களத்தை சேர்ந்தாக்கள் போயிட்டு போல இருக்குது. முதல் அந்த பொயிந்துகள் இருந்தபடியாக கொஞ்சம் கண்ட்ரோலில் இருந்தது. அந்த போலீஸும் ஆமியும் சேர்ந்து தான் அதை வச்சிருந்தவன். நான் பருத்தித்துறை போலீஸில்
இல்லை, இது உண்மை உண்மை உண்மை. இந்த பிரச்சனை இங்கே மாத்திரமல்ல, வடமாகாணம் முழுவதும் இருக்குது. இப்போ நான் முல்லைத்தீவு போன முல்லைத்தீவிலும் இருக்குது, கிளிநொச்சியிலும் இருக்குது. எல்லா இடங்களும் மண் கொள்ளை இடம்பெறுகின்ற, அதான் சரியாக சொல்ல போனால் என்கிட்ட நம்ம மூடி மறைக்கல தானே பெரிய ஏற்கனவே நடந்து கொண்டு இருந்தது. அப்போ அதனால வேண்டி உண்மையிலே அவர் சொல்கிற விஷயத்தை நம்ம கவனத்தில் எடுக்க வேண்டியிருக்கும். உண்மையிலே இதுக்கு போலீஸாருடைய கவனத்தை கொண்டு வந்து உண்மையிலே அது இல்லாமல் மேலதிகமாக தகவல்களை நீங்கள் பெற்றுக் கொடுக்க முடியுமோ அதை நீங்கள் எங்களுக்கும் பெற்றுத்தாங்க. நிச்சயமாக இதுக்கு எதிரான நடவடிக்கை எடுக்கணும்.
சார், நான்
கௌரவ அமைச்சர், உங்களுடைய பண்ணை வீதியிலே தீவகம் நோக்கி போகின்ற பாதை ஒன்றில் அதில் முக்கியமா பெரிய ஒரு இடத்துல வெள்ளம் நிற்குது. அதால பண்ணைக்கு போற பாதைகள் வந்து அந்த போக்குவரத்து எல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கு. அதை உள்ளூராட்சி சபைக்குள்ள வருதா மாநகர சபைக்குள்ள வருதான்னு பார்த்து நடவடிக்கை கொண்டு எடுக்கணும். இந்த மழை காலத்துல அந்த தீவிரத்துக்கு போற அந்த பாதை வந்து முற்றிலுமா வந்து வெள்ளம் நிற்கிறதாக தெரிவிக்கப்பட்டிருக்கு. நன்றி.
போஸ்ட் தான் இருக்குது. அதில் 3 அல்லது 4 பேர் தான் இருப்பினேன். அப்போ ஒரு அவசரத்துக்கு வர மாட்டேன் சார். அவைக்கு காரைநகர் போலீஸ் ஸ்டேஷன் இல்லை, கைல்ஸ் போலீஸ் ஸ்டேஷன் தான் இருக்குது.
எந்த ஏரியா?
அது காணியும் ஒரு 4 தரப்பு ஒதுக்கப்பட்டிருக்கு சார், ஒரு தனியார் வழங்கி. அதுக்கு பல வருடங்களாக கதைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது.
ஐயா, முக்கியமான விஷயம் என்றால் காரைநகர் அரசியல் ரீதியாக பழிவாங்கப்பட்ட ஒரு பிரதேசம். உங்களுக்கு நன்றாக தெரியும், அரசியல் உங்களுக்கு தெரியும், எனக்கு தெரியாது. அரசியல் ரீதியாக எங்களுடைய முக்கிய பழுத்த அரசியல்வாதிகளால் பாதிக்கப்பட்ட பிரதேசம் தான் காரைநகர். தயவு செய்து காரைநகர் ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட் உங்களுக்கு தெரியும், அது ஈழத்து சிதம்பரமா இருக்கட்டும் அல்லது அங்க இருக்க கசுர்னா கடற்கரையா இருக்கட்டும், அந்த 9 மில்லியன்ல மிச்சம் 60 மில்லியன் படையப்பா முறையில செலவழிக்கிறேன்னு சொல்லியிருக்கணும். அந்த 10 நாளுக்குள்ள அந்த வீதிகளையாவது கொஞ்சம் புனரமைச்சு கொடுத்தீங்கன்னு சொன்னால் முக்கியமா தொடங்கப்பட்ட சீனோட திருப்பி தொடங்குறேன்னு விரும்பி இருக்கிறீர்கள். அதே மாதிரி அங்க இருக்கிற பொதுமக்களுடைய தேவைகளை அரசாங்கம் முக்கியமா காரைநகர் வைத்தியசாலை தயவு செய்து அங்க ஒரு ஆள் ஒரு அண்ணா ஒரு ஆள் டெலிவரிக்கு போகணும், அவ அந்த ரோட்டுகளால வரைக்குள்ள பிள்ளை பிறந்துரும் என்ற ஒரு நிலைமையை எடுத்துக்கொண்டு நாங்கள் முக்கியமாக அந்த PSSP project சம்பந்தமா செயலாளர்கிட்ட அடுத்த முறை ஃபுல் ரிப்போர்ட் கேட்டிருக்கிறோம். அதையும் இருக்க வடிவா தெளிவா சொல்றோம். PSSP project price எல்லாம் வேண்டி இருக்கணும், ஆனால் அதுல பெரிய குறைபாடுகள் இருக்கு.
நெக்ஸ்ட்
தயவு செய்து இந்த சுகாதாரத்தையும் கொஞ்சம் பார்த்துக் கொள்ளுவோம். நன்றி. ஏனென்றால் அடுத்த முறை பாராளுமன்றத்துக்கு போறதுக்கும் எனக்கு உதவியா இருக்கும். நன்றி.
செயலாளர் சொன்ன அதே பிரச்சனை எங்களுக்கும் இருக்குது. மருதங்கேணி பிரதேசத்திலிருந்து சட்டவிரோத மண் அகழ்வு நடந்து கொண்டிருக்குது. ஏற்கனவே இப்போ நாங்கள் ரெக்வஸ்ட் பண்ணி போட்ட போலீஸ் போஸ்ட்டுகள் எல்லாம் இப்போது அகற்றப்பட்டிருக்கின்றது. போலீஸாரும் மருதங்கேணி போலீஸாரும் எங்கள்கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணியிருக்கணும் தங்களுக்கு அந்த போலீஸ் போஸ்ட்டுகளை திரும்பி போட சொல்லி. அதில் மணக்காட்டில் ஒரு போலீஸ் போஸ்ட்டும், நாகர்கோயில் சந்தியில் ஒரு போலீஸ் போஸ்ட்டும், மருதங்கேணி சந்தியில் ஒரு போலீஸ் போஸ்ட்டும் போடப்பட்டிருந்தது. அது இப்போ தற்பொழுது
நீங்கள் சொல்ல உங்களோட ப்ரொபோசலை வச்சு தயாரித்து நீங்கள் ஜிஏவுக்கு ஒரு கடிதம் ஒன்று எழுதுங்க. அந்த கடிதத்தை நாங்கள் பெற்றுக்கொண்டு சொல்ல நாங்கள் அது பார்லிமெண்ட்டுக்கு
ஆமாம் சார். அதோடு இன்னொரு விஷயம் சார், பருத்துறை மருதங்கேணி பருத்துறை அந்த ரோட்டு அரைவாசி தூரம் வந்து மிக மோசமாக பாதிக்கப்பட்டிருக்குது.
ரோட்டு அது சரி மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கு.
ஆம்புலன்ஸ் கூட போக இல்லாமல் இருக்குது சார். அதுக்கு ஒரு நடவடிக்கை ஒன்று எடுக்கப்பட வேணும். இது 2016-17 பீரியடில் அந்த ரோட்டு போடப்பட்டிருக்கு.
மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கு. மோசமான ஒரு திட்டமும் கூடையாக தான் மாறி இருக்குது. அதுக்கெல்லாம் பெரிய ரைட்.
அந்த விடயத்திலே அது தீபக பகுதியில் கூட மண்டதீவில் அமைக்கப்பட்ட அந்த செக் பாயிண்ட் எடுக்கப்பட்டதால் அன்றைய தினம் கூட ஒரு தாக்கி நகை கொள்ளையடிக்கப்பட்டது. எனவே தீவு பகுதி போன்ற பிரதேசங்களிலிருந்து தொடர்ச்சியான கடத்தல் இடம்பெறுகின்றன. அது சம்பந்தம்
இல்லை, நான் ஒரு வார்த்தை ஒன்று சொல்லிக் கொள்கிறேங்கண்ணே. இப்போ என்னண்டா, இப்போ இங்கே இருக்கின்ற நீங்கள் எல்லாம் சேர்ந்தா இப்போ இதுகெல்லாம் அகற்ற வேண்டும்னு சொல்கிறீங்க. இப்போ நம்ம அது அந்த அதன் அடிப்படையில் தானே இப்போ அகற்றப்படுது. இப்போ அதுக்கு ஒரு ரெண்டு காரணம் இருக்குது. என்னென்னு கேட்டால், இப்போ என்னன்னு கேட்டால், இப்போ இன்றைக்கி நம்ம வவுனியாவுக்கு இங்கால வருகின்ற பொழுது பார்க்குற இடம் எல்லாமே செக் பாயிண்ட் செக் பாயிண்ட் நமக்கு வேறு டோன் தானே வருது. எல்லாத்துக்கும் அது இருக்கிற பிரச்சனை இருக்குது, மென்டாலிட்டியாக ரீதியாக இருக்கிற பிரச்சனையும் இருக்குது. அதே நேரத்தில் நமக்கு எல்லாருக்குமே தெரியும், உண்மையிலேயே இந்த பிரதேசங்களில் வேறு வேறு விதமான, ஏன் கேட்டால் எந்த விதமான அபிவிருத்தி இல்லை, வேலை திட்டங்கள் இல்லை, மக்களுக்கு தொழிற்படுவதற்கான வழிகள் இல்லை. அதனால வேண்டி உண்மையிலேயே குற்றச் செயல்கள் அதிகரிக்கப்படுவதற்கும் அல்லது வேறு விதமான சட்டவிரோதமான செயற்பாடுகள் ஏற்படுவதற்குமான காரணமாகவும் இருக்குது. அதுதான் உண்மை. அப்போ அந்த நிலைமைகளை தடுப்பதற்கு தீர வேண்டிய, அது ஒரு பக்கம் எடுத்துக்கொண்டால் வெளியே பயிரம் ஏறுகின்ற வேலையும் நடக்குது. இல்லாமல் இல்லையே, போலீஸார்கள் நம்ம போட்டுக்கொண்டு போலீஸ் மூலமாகவும் நடக்கின்ற சம்பவங்களும் இருக்குது. இருந்த போதிலும் கூட நாங்களுக்கு நமக்கு அப்படி ஒரு தேவை இருக்குமாக இருந்தால் அதுகளை ப்ரொபோசல்ஸாக வைங்க, எங்களோட டிசிசிக்கு வைங்க.
கூடுதலாக அதுதான்.
நம்ம பிறகு அடுத்த தடவையோ அதுக்கு அடுத்த தடவையோ இந்த கமிட்டியில் அல்லது இந்த குழுவில் கதைச்சு அதுகளுக்கான தீர்வு என்னங்கிறது, அல்லது நமக்கு இராணுவத்தை போடணுங்கிறது இல்லை போலீஸ் போட முடியுமா அல்லது வேறு ஏதாவது செய்ய முடியுமாங்கிறது நாங்கள் பார்த்து தீர்மானம் எடுப்போம்.
Honorable Minister, අපි දකුණ ගියොත් එහෙම වෙන්නේ සමහර වෙලාවට අපි වන්දනයෙන් ගියොත් එහෙම තප්පරයකින් පොලිසිය එනවා.
ஏனவா
හැබැයි පාර්ලිමේන්තු මන්ත්‍රී කෙනෙක් වන්දනයෙන් ගහලත් මේ විනාඩි 20න් පස්සේ වෙනවා. ඇවිල්ලා තියෙන එකේ උතුරයි නැගෙනහිරයි අපිට ලොකු වෙනසක් නෑ කියලා අපි පාර්ලිමේන්තුවේ කිව්වට මම හිතන්නේ මෙතන ඉන්නේ නිලධාරී ඔක්කොම සිංහල කතා කරන නිසා සමහරවිට ඒගොල්ලෝ හිතනවා ඇති අපි යන්න ඕනේ සාමාන්‍ය අපිත් දකුණේ වැඩ කරනකොට කවුරුත් කම්ප්ලේන්ට් කරොත් දෙන්නේ නෑනේ. ඒ වගේ දැන් ඔබතුමාලා සිංහල භාෂාවෙන් කතා කරොත් වැඩිම තේරුම් ගන්න පුළුවන් නිසා මම ඒ කිව්වේ දැන් අපි ආමි එකේ පෝස්ට් එක අයින් කරන එක අනිවාර්යයි. හැබැයි එතන අපි අර සිවිල් සර්විස් එක පොලිස් එක අපි චුට්ටක් තද කරොත් නැත්නම් පොඩ්ඩක් අර සර්විස් එක වැඩිපුර දෙන්න කිව්වොත් මිනිසුන්ගේ ජනතාවගේ තියෙන මේ අර පොලිසිය මේ පබ්ලික් කියන මේක නැති වෙනවා. தமிழ்ல சொல்றேன் என்றால் அந்த முக்கியமாக வந்து நாங்கள் இந்த ஆர்மி சிஐடி அந்த இதுகளை விலத்தி தமிழ் போலீசார்களை வந்து கூட கடமைக்குட்படுத்தி அதை தவிர அந்த செக் போஸ்ட் எடுக்கிறது நல்லம். ஆனால் அந்த ஒரு பப்ளிக் கம்ப்ளைண்ட்டுக்கு வந்து போலீஸ் எவ்வளவு அதிகமாக செயற்படுகிறார்கள் என்பதை கொஞ்சம் பார்த்தீங்கன்னா நல்லம். நன்றி.
கௌரவ அமைச்சருக்கும் மற்றும் ஊழலுக்கு எதிராகவும் சட்ட ஒழுங்கையும் நிலைநாட்டுறதுக்காக ஏற்படுத்தப்பட்ட ஒன்று. 3 அமைச்சர்களை கொண்ட ஒரு அரசாங்கம், ஒரு 3 மந்திரிகளை கொண்ட நபர்கள் ஒரு அரசாங்கத்தை அமைத்திருக்கிறார்கள் என்றால் அது மக்களுக்காக, விசேஷமாக வடமாகாணத்துக்காக.
நீங்க எந்த பிரதேசம்? நீங்க
இந்த வடமாகாண பாராளுமன்ற உறுப்பினர்கள்,
எந்த பிரதேசத்தை சார்ந்தவர்?
நான் வட யாழ்ப்பாணம்
யாழ்ப்பாணம் எங்க?
பண்டத்தரிப்பு ஆனபடியா இங்கே இந்த கேள்விகளை கேட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் இங்கே மட்டும் கேள்விகளை கேட்டு எழுந்து சென்று விடாமல் நீங்கள் கேட்ட கேள்விகளுக்குரிய பதிலை அடுத்த முறை நீங்கள் கண்டுபிடிக்கணும்.
பண்டத்து.
இதில் டாக்டர் அர்ச்சுனா கனகேள்விகளை கேட்டிருந்தார். 10 நாளில் செலவழிச்சிடுவீங்களா, ஒரு நாளில் செலவழிச்சிடுவீங்களாண்டு நீங்கள் தான் அதை கண்டுபிடிச்சு இந்த அரசாங்கத்துக்கு உதவி செய்ய வேண்டும்.
சரி, அந்த நீங்க கொஞ்சம் இருங்க.
தலைவர்.
இந்த வருடத்திலே நல்ல பேர் எடுக்கணுன்றதுக்காக மட்டும்.
சரி, இந்த ரைட் ராஜா, இந்த எல்லோருக்கும் நன்றித்தோடு இதை முடி.